om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு சுலபமாக யாராலும் என் பாதத்தை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த murugan என் பாதத்தை உன்னை தொடச் சொல்றேனா, கண்டிப்பா உன்னை சந்தோஷப்படுத்தி உன் வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பதற்காக தான் என்னை புரிந்து கொள். உன்னை யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன் மனசு கஷ்டப்படும்படி நடந்துக்கிட்டாங்களோ, அவங்க கண்ணு முன்பாகவே உன்னை சிறப்பாய் ஜெயிக்க வச்சு காட்ட போறேன். நீ எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். யாருக்காகவும் எதையும் புரிய வைக்கணும்னு முயற்சி செஞ்சு நீ கஷ்டப்படாதே. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போறேன். உன்னை ஒதுக்கும் இடத்திலும், உன்னை வேணாம்னு வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலின்னு சொல்லும் இடத்திலும் நீ யாருங்கிறத யாருக்கும் நிரூபிக்க அவசியமில்லை. நீ உன் மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இருந்தால் போதுமானது. எல்லாத்தையும் அமைதியோடு நீ கடந்து போனாலே மற்றவங்களுக்கு அதுவே சரியான பதிலாக இருக்கும். வாழ்க்கையில எனக்குன்னு ஒரு நல்ல நாள் வரும், என் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோடு இருந்த உனக்காக தான் இப்போது நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக, சகல சந்தோஷங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளி தருவதற்காக உன் அப்பன் murugan ஓடோடி வந்திருக்கேன். முயற்சிகள் தோற்கலாம், ஆனா முயற்சி செய்கிற நீ தோற்று போக மாட்டாய். முயற்சிக்க தயங்காதே, தவறாதே. கீழே விழுந்துட்டோம், இனிமே அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுன்னு நீயாகவே சோர்வடைந்து போகாமல் வெற்றியை எட்டி பிடிக்கும் நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். இந்த உலகத்துல ஒரு மனிதன் வெற்றிகரமாக வாழணும்னா 4 நல்ல குணங்கள் வேண்டும். நிறைய பொறுமையும், வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் திறமையும், தப்பு செஞ்சா அதை கண்டிக்கக்கூடிய அச்சமின்மையும், தவறு செய்தவர்களை அரவணைத்து செல்லும் கனிவும் உனக்குள்ள இருக்கட்டும். இந்த உலகமே இப்போது எந்திரத்தனமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது மனிதனை நேசிங்க, பொருளை பயன்படுத்துங்கன்னு சொன்னா பொருளை எல்லாம் ரொம்ப நேசிச்சு ரொம்ப அள்ளி அள்ளி கூடவே வச்சுக்கிறாங்க. மனிதர்களை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு தேவை முடிஞ்சவனே தூக்கி எறிஞ்சு பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த உலகத்துல நீ ரொம்ப கவனமா எச்சரிக்கையாக வாழ்ந்துதான் ஆகணும். ஒரு உறவு தனக்கு முக்கியம், ஒரு மனிதன் தனக்கு முக்கியம்னு நினைச்சா அவங்க எப்படி தூக்கி எறிஞ்சு மதிப்பில்லாம பேசுவார்கள்?
யார் உன்னை தூக்கி எறிஞ்சாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. கேள்விக்கு பதில் சொன்னீனா என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுறன்னு கேட்பாங்க. பதிலே சொல்லலைனா ரொம்ப திமிர் பிடிச்ச பிள்ளையா இருக்கன்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா சிரிச்சு பேசினா ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ற ஆட்டம் போடுறன்னு சொல்லுவாங்க. சிரிக்காமலே இருந்தாலும் சிடுமூஞ்சின்னு திட்டுவாங்க. தட்டி கேட்டா திமிரு, வேலைக்கு போனா திமிரு, அல்லது அமைதியா இருந்தாலும் திமிருன்னு என்ன செஞ்சாலும் உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ எதையும் பேசவும் வேணாம், யாருக்கும் எதையும் புரிய வைக்கவும் வேணாம். உன் வாழ்க்கையை மட்டும் உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி தரப்போறேன். எந்த விஷயமும் போனா திரும்ப வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அதை சரியாக பயன்படுத்திக்கோ. கோபங்களையும் சண்டைகளையும் தவிர்த்து விட்டு அன்பாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் வாழ்க்கை ரொம்ப அழகானது, அதை வீணாக்கி விடாதே என் செல்வமே. எப்போதும் பொறுமையோடும் பொறுப்போடும் இருந்தீனா அது உன்னையும் உன் குடும்பத்தையும் ஏன் உன் தலைமுறையே கூட நன்றாக வாழ வைக்கும். யார் உன்னை அவமானப்படுத்தி பேசினாலும் அதுக்காக நீ கோபப்படவோ திட்டவோ சபிக்கவோ வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே பாவத்தை வரவழைக்கக்கூடிய செயல்கள். கோபப்படாம திட்டாம சாபமிடாம இவங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் murugan பதில் சொல்லுவான்னு அமைதியாக விலகிப்போ. யார் உன் மனசை நோகடிச்சாலும் உன்னை அவமானப்படுத்தினாலும் உன் மனசு வருந்தும்படியான காரியங்களை செஞ்சாலும் அந்த தப்புக்குரிய தண்டனையை அவங்களுக்கு நான் கொடுத்தே தீருவேன். நீ எப்போதும் ஒரே மாதிரி இருக்க பழகு. என்ன நடந்தாலும் கடந்து போகிறது தான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பலிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் நீ கடந்து வந்தா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இதுவும் கடந்து போகின்ற தத்துவத்தை வெளியே சொல்றதுக்கு சுலபமா இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு மனசார மகிழ்வோடு வாழ தயாராகு. வாழ்க்கையில சில விஷயங்களை கடந்து வருவது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா அனைத்தையும் நீ கடந்து வந்துதான் ஆகணும். உன் எண்ணம் உறுதியாக இருந்தா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். உன் எதிர்காலத்தை உருவாக்கி உன்னை உறுதியாக ஜெயிப்பாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ உண்மையை நியாயப்படுத்தி பேசினா உன்னை அவமானப்படுவ, இல்லாட்டி காயப்படுவ. எதையும் யாருக்கும் புரிய வைக்க முயற்சி செய்யாம நீயே எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக செய்ய பழகு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஏமாற்றுக்காரர்களும் ஏமாத்துறதுக்காக நல்லவங்களை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க என் செல்வமே.
நீ அவங்க கண்ணில் படாமல் அவங்க கையில் மாட்டாமல் கவனமாக எச்சரிக்கையோட வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும். மெல்ல மெல்ல உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து நான் உனக்கு விடுதலையை கொடுப்பேன். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க கண்ணு முன்பாக உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக உனக்கு வழிகாட்ட நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நீயே யோசிக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்றி உன் வாழ்வில் சர்வ மங்களங்களும் சந்தோஷங்களும் உண்டாகும்படி செஞ்சு போறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் கஷ்டம் அனைத்தும் முடிந்து போகும். நான் உனக்கு வழிகாட்ட போறேன். எப்போதும் யார் என்ன சொன்னாலும் என்ன கேட்டாலும் நீ எதையும் கண்டுக்க வேணாம். நாளைக்கு என்ன நடக்குமோன்ற பயம் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் பனி போல விலக்கி வைக்க போறேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு இன்பமயமான ஆனந்த வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கலையே நினச்சி வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா நடக்க இருப்பது அனைத்தையும் சரியான நேரத்தில் மிகச் சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். என் ஆசீர்வாதத்தோடு நீ வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழலாம் என் செல்வமே. உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்க நான் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கே நினச்சி நடக்க ஆரம்பிச்சிட்டீன்னா உன்னுடைய வருத்தமும் வேதனையும் ஒன்றுமில்லாமல் போயிடும். உனக்கு தேவையில்லாதது அனைத்தையும் அகற்றி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில தேவையில்லாமலே நீ நிறைய கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்நாளையும் வாழ்நாளின் நேரத்தையும் வீணாக்கிட்ட. அதனால தான் இப்போ உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உருவாக்க வந்திருக்கேன். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில வரணும்னா நீ கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பொறுமையாக நீ இருக்கும்போது தான் உன் வாழ்க்கையை நான் பொக்கிஷமாக ஆக்கி தருவேன். இத்தனை நாள் நீ ஏங்கி தவிச்சு காத்திருக்கும் வாழ்க்கையை இப்போது சிறப்பாக வாழப்போற. உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் கடந்து வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கும்படி உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தர்றேன். என் பிள்ளையான உன் மனசை புரிஞ்சுக்காம உனக்கு கெட்டது செய்கிறவங்களையும் கெடுதல் நினைப்பவர்களையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். எந்த சூழ்நிலையிலையும் உன் அப்பன் murugan உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உனக்கான அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன்.
என்ன நினச்சிக்கிட்டு நீ எந்த வேலையை செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றியை தரும் விதத்திலே முடியும். நீ தேடுவதையெல்லாம் உன் கைகளில் சேர்க்க வேண்டியது, நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. ஒரு விஷயம் நடக்கணும்னு நீ நினச்சிருக்கதும் அது நடக்குமா நடக்காதான்னு குழப்பத்தில் என்னிடம் புலம்பியதையும் அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த நானே இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உனக்கு உறுதுணையாக இருக்க போறேன். இனிமே நீ எதை நினச்சும் பயப்பட வேணாம். நீ எதிர்மறையாக எதையும் யோசிக்கவும் வேணாம். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக ஆக்கி தருவேன். சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை சாதனையுள்ளதாக ஆக்கி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து நானே உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையில மிக பெரிய அளவில் நீ வெற்றி பெறப்போகிறாய். நீ நினைச்ச அனைத்தையும் உன் கூடவே இருந்து உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உன்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்ய பழகு. கண்டிப்பா நீ சந்தோஷமா இருக்கும்படியும் எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும்படியும் நான் செய்கிறேன். ஒரு சில பேர் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க தான் முக்கியமான காரணங்களாக இருப்பாங்க. அதாவது கஷ்டம், கவலை, பிரச்சனைன்னு அதையே நினச்சி புலம்புறவங்களுக்கு அதுதானே மீண்டும் மீண்டும் நடக்கும். நீ எப்போதும் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினச்சி சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காத. மனசை அமைதிப்படுத்திக்கோ. உனக்கான அனைத்துமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பேன். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எந்த விஷயத்தையும் நினச்சி நீ மனசில் கலங்கவோ பயம் கொள்ளவோ வேண்டாம். அனைத்தையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எப்பவுமே உன் மனசை அமைதியா உன் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோ. எதற்காகவும் நீ கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்க வேணாம். சில விஷயங்கள்ல நான் தாமதிக்கிறேன், நீ கேட்டதை உனக்கு கொடுக்கலைனா அது உன் நலனுக்காக தான் என்பதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ உன் மனசையும் வாழ்க்கையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு சந்தோஷமாக வாழ பழகு. கஷ்டத்தில் இருக்கோமே நினச்சி கண்ணீர் வடிக்கிற உன் கண்ணீரை தொடச்சு பிரச்சனைகளை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் நினச்சி பயப்படாதே. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனால் உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக செய்து முடிப்பேன். நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக மனநிறைவோடு வாழ்வதற்கு உனக்கான எல்லாவற்றையும் நானே செஞ்சு கொடுப்பேன் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷமான வெற்றிகரமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும்படி உன் அப்பன் அருள் செய்வேன்.